Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சர்ப்ரைஸான விஷயங்கள் என்னென்ன காத்திருக்கு, காதல் வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்கும், திருமணம், வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான யூனிக்கான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். இதனால நீங்க டைரக்டா உங்க ராசி பலன்களை பார்த்துக்க முடியும், உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். அதனால இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக தேடி மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. அதனால நமது தினசரி ராசி பலன்களை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் மூன்றாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை ஏகாதசி தினமாக அமைந்துள்ளதுங்க. ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். மேலும் இன்றைய தினம் சுபமுகூர்த்த நாளாகவும் அமைந்துள்ளதுங்க. இன்றைய தினம் பக்ரீத் பண்டிகை தினமாக அமைந்துள்ளதால் பக்ரீத் பண்டிகையை கொண்டாடக்கூடிய அனைவருக்கும் எனது உளமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பண்டிகை தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்கள் இருக்கீங்களோ உங்களுக்கும் எனது உளப்பூர்வமான மனப்பூர்வமான பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது ரிஷபராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இரண்டாம் இடம் வலுவாக இருக்குங்க. இரண்டாம் இடத்துல புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. தனஸ்தானமான இரண்டாம் இடத்துல தனஸ்தானாதிபதியோடு ராசிதிபதி இணைந்து காணப்படக்கூடிய சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். மேலும் குரு பகர் குரு பார்வையானது சிறப்பான வகையில ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய வீடுகளை பார்த்து கொண்டுள்ள நல்ல யோகம் இருக்குங்க. பதினோராம் இடத்துல ராகு இருக்கிறார், பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது ரிஷபராசி என்பவர்களுக்கு மிகச்சிறப்பான வகையில உங்களுக்கு தொய்வுகள் எல்லாம் சரியாகக்கூடிய யோகம் இருக்குங்க. குறிப்பாக வியாபார ரீதியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன பின்னடைவுகள் எல்லாம் இன்னைக்கு சரியாகிவிடும். டல்லா போயிட்டு இருக்கக்கூடிய வியாபாரம் இப்போ கொஞ்சம் சூடு பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே உங்களது வியாபாரத்தை வந்து நீங்க பெரிதாக மாற்றிக்கொள்ள முடியும். உங்களது வியாபார ரீதியாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை உருவாகக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால தன லாபம் பெருகி பொருளாதாரம் உயரக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். வெவ்வேறு வகையிலும் உங்களுக்கு நன்மைகளை வந்து சேரும். இன்றைய தினம் நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி எதிர்பாராத சில பண வரவுகள் கைக்கு கிடைக்கிறதுனால திடீர் ஆனந்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. பண வரவுகள் நிறைந்த நாள் இன்றைய தினம் சொல்லலாம். உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் கூட நல்லா பழக முடியும். நல்ல ஒரு புரிதல் உங்களுக்கு மேம்படக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய ஒரு நாள். கவர்மெண்ட் தொடர்பான பணிகளை எத்தனை நாள் நீங்க ஈடுபட்டு ஏதாவது விஷயங்கள் நடக்கல அப்படின்னா அந்த மாதிரி இழுபறிகள் எல்லாம் இப்போ கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால அரசு தொடர்பான காரியங்களை இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணி பாருங்க.
இந்த தினம் ரொம்ப நாளாக இழுத்தடிக்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்ல தீர்வு கிடைக்கும். அதனால உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும்னு சொல்லலாம். உழைப்புக்கு உண்டான மதிப்பு கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோக பணிகள் மற்றும் வியாபாரத்துல எந்த அளவுக்கு உங்க எஃபர்ட்டை போட்டு திறமையை காட்டி நீங்க உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு செல்வாக்கு புகழ் கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது திறமை வந்து உங்க உழைப்பு வந்து கண்டிப்பாக வீணாகாது. நல்ல நேரம் இப்பொழுது இருக்குங்க. தொட்ட காரியங்கள் பெரும்பாலானவை சுமூகமாக சாதகமாக முடியக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால காரிய வெற்றிகள் அதிகரிக்கும். நிறைய காரியங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஒவ்வொரு காரிய ரீதியாகவும் உங்களுக்கு நல்ல தனலாபம் பெறக்கூடிய வாய்ப்புகளை பெற முடியும். மாணவர்கள் கல்வியில சிறந்து விளங்குவாங்க. கல்வியில அதிகமான மதிப்பெண்களை பெற்று நீங்க சிறந்து உங்களது மேற்படிப்பை தொடர்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ், அரசு தொடர்பான தேர்வுகள் அல்லது டிஎன்பிஎஸ்சி மாதிரி ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுறீங்க அப்படின்னா அதுலேயும் நீங்க வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஆதரவு சக்திமிக்க சில நபர்களிடமிருந்து கிடைக்கும். அதிகமாக ஆதிக்கம் செலுத்தக்கூடிய சில முக்கியமான நபர்கள் எல்லாம் உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஸோ அது உங்களுக்கு நல்ல ஒரு ஊக்கத்தை ஏற்படுத்தி தருவதாக அமையுங்க. சிறிய தொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் நெருக்கமான நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக உங்க வாழ்க்கைக்கு ரொம்ப அதிமுக்கியமான தொழில் சம்பந்தமான சில ஆலோசனைகள் கிடைக்கப் பெறுவீங்க. அது உங்களுக்கு ஃபினான்சியல் ரீதியாக நிதி ரீதியாக ரொம்ப பயன் பயன்படுவதற்குரியதாக அமையுங்க. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபார ரீதியாக நீங்க நிறைய ஆலோசனைகளை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நெருக்கமானவர்களிடமிருந்து பெற முடியும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இந்த தினம் சிறந்த ஒரு நாளுங்க. உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்களது மனம் கவர்ந்த உங்க காதலருடன் நீங்கள் நேரத்தை செலவிடும் போது இந்த தினம் உங்களுக்கு நியாயமான தாராளமான அன்பு கொண்டான நல்ல பரிசு கண்டிப்பாக கிடைக்கும். உங்க காதலர் கூட நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்க பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு பெருமைகளை வந்து சேரும். உங்க பிள்ளைகள் அவருடைய செயல்பாடுகளை சிறப்பாக செய்வதன் மூலமாக உங்களை பெருமைப்பட வைக்கக்கூடிய தருணங்களை உருவாக்கி தருவாங்க. எனவே அற்புதமான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் எதிர்பார்த்தபடி நல்ல அங்கீகாரம் உங்க உழைப்புக்கு கிடைக்கும். மேலும் உங்களுக்கு தேவையான திறமைக்குண்டான பரிசுகளும் பாராட்டுகளும் அங்கீகாரம் கிடைக்கிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு நாளுங்க. ஆனா சில அங்கீகாரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இழுபறியாக மாறி கொஞ்சம் தாமதமாக மாறலாம். அதனால கொஞ்சம் உங்களுக்கு மன வருத்தங்கள் ஏற்படலாங்க. உங்களுக்கான ஓய்வு நேரங்கிறது இன்னைக்கு கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்கும். நீங்க அதை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஓய்வு நேரங்கிறது இருக்காது. அதனால எப்ப பாரு நீங்க உழைத்துக்கிட்டே இருப்பீங்க. அந்த உழைப்பு வந்து கண்டிப்பா உங்களுக்கு நல்ல உயர்வை தரும். இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ ரெஸ்ட் எடுத்துக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. இந்த தினம் உங்க வாழ்க்கை துணை கூட மாலை நேரத்தை செலவிடுங்கள். ஏன்னா மாலை நேரத்தை உங்க வாழ்க்கை துணை கூட செலவிடும் போது இன்றைய நாள் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இன்பமாக அமையக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். குடும்பத்துல இருக்கக்கூடிய சின்ன சின்ன குழப்பங்களுக்கு நல்ல விடை கிடைக்கும். குடும்ப குழப்பங்களாகலும் உங்க தேவைகள் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு கரெக்டான நேரத்துல பூர்த்தியாகுங்க. நீண்ட தூர பயணங்கள் போகணும் அப்படின்னா அதன் மூலமாக நிறைய பலன்களை பெற முடியும். அதை நீங்க தவிர்க்க வேண்டாம். நீங்கள் ஏதாவது பிளான் பண்ணி இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பிளான்கள் பெரும்பாலானவை சில திறமை மிக்க நபர்களுடைய ஒத்துழைப்பு மூலமாக சிறப்பாக வெற்றிகளை பெற்று நீங்க டாப் நிலைக்கு உயரக்கூடிய யோகம் இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல உயர்வான சூழ்நிலை இருக்குங்க. திடீர்னு நன்மைகள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை நான் அழகாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நமது மேசராசி என்பவர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நிறமாக கிரே கலர் அமையுதுங்க. மேலும் நம்பர் ஃபைவ் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் நிறைந்த நாள்னு சொல்லலாம். எதிர்பார்க்காத சில பண வரவுகள் கைக்கு வந்து சேரும். உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் பற்றின நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய நல்ல ஒரு மகிழ்ச்சியான அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு நாள்கள். பண வரவுகளும் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் அமையக்கூடிய ஒரு நாள். அதனால திருப்தியான ஒரு நாள். இந்த தினம் கொடுக்க வேண்டிய கடன்களை உங்களால் கொடுத்து முடித்து நிம்மதி பெற முடியும். ரோகிணி நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள் இன்னைக்கு சாதகமாக மாறுங்க. இதுவரைக்கும் இழுபறியா இருக்கக்கூடிய அந்த அரசு தொடர்பான காரியங்களை நீங்க சிறப்பான வெற்றிகளை பெற முடியும். முயற்சி பண்ணி பாருங்க. மேலும் உங்களுடைய பிரச்சனைகள் பெரும்பாலானவை இன்னைக்கு நீங்கி விடுங்க. நாட்பட்ட பிரச்சனைகள் ரொம்ப காலமா தீரும் தீரும் நினைச்சிட்டு தீராத சில பிரச்சனைகளுக்கெல்லாம் கூட இன்னைக்கு தெளிவான நல்ல முடிவு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். இழுபறிகள் மறையக்கூடிய ஒரு நாள் என்ற தினம் தாமதங்களும் குறையும். மிருக சீரிஷம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு தொட்ட காரியங்கள் பெரும்பாலானவை உங்களுக்கு வெற்றிகளை பெறக்கூடிய சாதகமான சூழ்நிலை இப்போ இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த அளவுக்கு உழைப்பு போறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல உயர்வு, அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். நல்ல மதிப்பான ஒரு நாள்ங்க. பண வரவுகளும் பெருகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.